வணக்கம் என்னுடைய பேர் அன்னராசா வடமாகாண கடத்தொழிலாளர் சமகாலத்திலே எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை நடாத்த தீர்மானித்திருக்கின்றோம் வடமாகாணத்தை பொறுத்தவரை கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் யாழ்ப்பாண மீனவர்கள் தொடர்ந்தும் பாதிப்புக்கு உள்ளாவதும் சட்டவிரோதமான தொழில்களினாலும் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் தொடர்ந்து பாதித்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த வெளிநாட்டு மீனவர்கள் இலங்கை கடலிலே அத்துமீறி தொழிலிலே ஈடுபட்டு கொண்டு வருகின்ற பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது அந்த வகையிலே தான் நாங்கள் இந்திய அரசாங்கத்தோடு அல்லது இந்தியாங்களுக்கு வடக்கு கடற்கொழில் சமூகத்துக்கு பல்வேறு அல்லது வடக்கு தமிழர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்திய அரசாங்கத்தை நாங்கள் பார்க்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்தும் கச்சதீவை மீட்பேன் கச்ச மீட்க வேண்டும் என்று வடக்கு கடற்கொழில் சமூகத்துக்கு எதிராக தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக தொடர்ந்து கச்சதீவை மீட்பேன் என்ற ஒரு குற்றச்சாட்டை அரசியல் மேடைகளிலே பேசி வருகின்றார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே கருணா உங்களுக்கு வடக்கு கடற்கொழில் சமூகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்று மகஜர்களை முல்லைத்தீவுகளின் வச்சு மன்னார் மாவட்ட கடற்கொழில் சமூகமாக நல்லெண்ண அடிப்படையிலே உங்களுக்கு அனுப்பினாங்கள் எதுவித பதிலுமே நீங்கள் வழங்கவில்லை ஆனால் தொடர்ந்து உங்களுடைய அரசியல் இருப்புக்காக கச்சதீவை தோக்கி வைத்து வடக்கு கடற்றொழிலாளர்களை பகைக்கின்ற ஒரு செயல்பாட்டை தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அரசியல் இருப்புக்காக செய்கின்றார் கச்சதீவு என்பது எங்களுக்கு வடக்கு தமிழர்களுக்கு உரிமையானது வடக்கு மக்களுக்குரியது ஆனால் கச்சதீவினால் தான் இந்திய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறது என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை உங்களுடைய அரசியல் இருப்புக்காக தமிழ்நாட்டிலே நீங்கள் பேசாதீர்கள் நீங்கள் உண்மையை பேசீர்கள் நீங்கள் தொடர்ந்து கச்சதீவு தான் உங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய அரசியல் இருப்புக்காக தமிழ்நாட்டிலே பேசி தமிழ்நாட்டு மீனவர்களை வடக்கு மீனவர்களுக்கு எதிராக தூண்டுவீர்களாக இருந்தால் வடக்கு கடற்ற சமூகம் கடந்த ஒரு வருடங்களாக தமிழ்நாட்டிற்கோ இந்தியாவுக்கு எதிரான எந்த ஒரு போராட்டத்தையும் பாரிய அளவிலே முன்னெடுக்கவில்லை தொடர்ந்து மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கச்சரிவு தொடர்பாக தமிழ்நாட்டில் பேசுவாராக இருந்தால் வட தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக வடக்கு கடத்தொழில் சமூகம் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் அதே போன்று தமிழக வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களும் இந்த கச்சரிவு தொடர்பாக தன்னுடைய அரசியல் இருப்புக்காக பேசுகிறார் அவர் அரசியலுக்கு வர முன்னரே வடக்கு கடத்தொழில் சமூகம் வெற்றி தலைவருக்கும் சீமான் அண்ணனுக்கும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க முன்பாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கை விட்டோம் அன்று எங்களுடைய கோரிக்கையில் நீங்கள் செவிசாய்க்கவில்லை உங்களுடைய அரசியல் பிழைப்புக்காக மீண்டும் அஞ்ச கச்சதீவை தீவை தமிழ்நாட்டினுடைய நடிகர் விஜய் அவர்கள் வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றார் அதையும் நாங்கள் கண்டிக்கின்றோம் எங்களுடைய இறமை எங்களுடைய கையிலே இருக்கிற கச்சதீவினால் ஒரு நாளும் தமிழ்நாட்டு மீனவர்கள் பாதிக்கப்படவும் இல்லை பாதிக்கப்பட்டதாக இல்லை இருக்கிற மீனவர்களுடைய என்பது இரட்டை கடலையும் கடல் சூழலையும் கருவறுக்கின்ற தொழிலைத்தான் தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த தொழிலை நிப்பாட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியாத தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சரும் அரசியலுக்கு வந்திருக்கும் விஜயும் நீங்கள் அந்த இழுவை மடியை நிறுத்துங்கள் நிறுத்திவிட்டு தொழில் செய்யுங்கள் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் நாங்கள் அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றோம் நீங்கள் செய்வது முழுக்க எங்களுடைய கருவையும் எங்களுடைய கடலையும் அளிக்கின்ற இரட்டை இழுவை மடி உலகத்திலே தடை செய்யப்பட்ட இழுவை மடியை செய்து கொண்டு அதற்கு மாற்றுத் கொடுக்கிறேன் ஆனால் இலங்கை ராணுவத்தினால் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் பொய் நீங்கள் இழுவை மடியை நிறுத்திவிட்டு சகோதரத்துவத்தோடும் ஒற்றுமையோடும் தொழிற்செய்வது பற்றி சிந்திப்பதற்கு கடற்கொழில் சமூகம் தயாராக இருக்கின்றது ஆனால் இழுவை மடியை இலங்கையில் இருக்கிற சட்டத்தின்படியும் இலங்கை கடற்படையும் அத்துமீறி நுழைபவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பது வடக்கு கடற்றொழில் சமூகத்தினுடைய தெளிவான நிலப்பாடு மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் கூறுகின்றோம் எங்களுடைய கச்சை தீவு எங்களுடைய திறமையிலே இருக்கிறது கச்சை தீவை உங்களுடைய அரசியலுக்காக நீங்கள் பாவிப்பீர்களா இருந்தால் தலைவர் எதிராக சமூகம் மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கும் தயங்காது என்ற செய்தியை ஒரு வருட மௌனத்தை முதலமைச்சரும் விஜயும் கடற்றொழிலாளர்களை சீண்ட வேண்டாம் என்று நான் தயவாகவும் உரிமையோடும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை கேட்கின்றோம் இந்திய அரசாங்கம் இந்த பிரச்சனையை ராஜதந்திர ரீதியிலே பேசி தீர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அதை விடுத்து வெறுமனேவே வடக்கு மக்களுக்கு சொந்தமான கச்சதீவு பற்றி அரசியல் மேடையில் பேசி மீனவரை தூண்டி விடுவது கண்டிக்கத்தக்கது ஏற்க முடியாது அதன் விளைவுகள் எதிர்காலத்தில் பாரதூரமாக இருக்கும் என்பதை வடக்கு முல்லைத்தீவு மன்னார் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட மீனவர் சார்பாக நாங்கள் தெரிவிக்கின்றோம் நன்றி